condition-ஐesperam. இப்போதைக்கு இன்னைக்கு வீடியோல நம்ம 6th உடைய ஓகே 6th செட் உடைய ஓகே. இந்த क्वेश्चन உடைய PDF லிங்க் கீழ இருக்குது. PDF லிங்க் இருக்குது. நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க एक्चुअली क्वेश्चन டிஸ்கஷன் உடைய அர்த்தமே என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம எந்த நம்ம படிச்சிருக்கோம், படிச்ச விஷயத்தை நம்ம எப்படி நம்ம நினைவுக்கு கொண்டு இந்த விஷயத்துக்காக தான் நம்ம क्वेश्चन டிஸ்கஷனே வைக்கிறோம். அப்போ, இதுக்கு முன்னாடி நம்ம படிச்ச விஷயங்களையும், இதுக்கப்புறம் படிக்க போற விஷயங்களையும் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம மறக்குறோம்ங்கிற விஷயத்தை வந்து கட்டுப்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் தான் முக்கியம் நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து கேள்வி கேட்டுருவாங்க ஓகே அதனால் நம்ம என்ன பண்ணலாம் எல்லா விஷயத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் மறக்கிற விஷயத்தை எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த விஷயத்தையும் கொஸ்டின் டிஸ்கஷனில் பார்க்க தான் எப்போவுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்குது தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றோம் அதை ஃபுல்லா பார்த்துக்கோங்க ஓகே ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா ஃபஸ்ட்டு நம்ம நினைவு கூறணும் ஓகே என்ன பாரதியை பார்த்துருக்கோம் பாரதிதாசன் பார்த்துருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கவிமணி பார்த்துருக்குறோம் என்னென்ன புலவர்கள்லாம் பார்த்துக்கிறது நினைவு வச்சுக்கணும் ஞாபகம் வச்சுக்கணும் ஓகே அடுத்து இன்பத்தை என்ப என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க ஓகேங்களா ஏதாவது சொல்லுவீங்க நினைக்கிறேன் ஐ திங்க் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா லாஸ்ட் தமிழ் அதோட ஆசிரியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன் ஆனா பாரதிதாசன் ஆப்ஷன் இருக்கா இல்ல ஓகே பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர் தான் இருக்குது என்ன சிறப்பு பெயர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர் தான் ஓகே இன்ப தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதாவது ஒரு பாடல் வரைய இருக்குமே தமிழுக்கு அமுதென்று பேர் எங்கள் தமிழ் இன்ப உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வரும் ஓகேங்களா இப்ப பாவேந்தர் இன்னொரு ஒரு பட்ட பெயர் இருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்கு புரட்சி கவி ஓகேங்களா அந்த இருக்கு அதே மாதிரி மகாகவி அப்படின்னா யாரு அது வந்து பாரதியாருடைய பட்ட பெயர் ஓகே பாரதியோட சிறப்பு பெயர் சுரதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து உவமை கவிஞர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சரிங்களா இவர்தான் தான் உவமை கவிஞர் சொல்றதா நம்ம படிக்கல செவன்த்ல வரும் சரிங்களா மூமேதாவும் ஹையர் கிளாஸஸ்ல வரும் ஓகே இப்ப இன்பத்தமிழ் பாரதி ஆசிரியர் பாவேந்தர் இருக்கு இன்னொரு பெயர் வந்து புரட்சி கவி இருக்கு பாரதிதாசன் வேதிய நூல்கள்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறோம் அடுத்து பெண் கல்வி கைமம் பெண் மறுமணம் அதுக்கு கைமம்பெண் மறுமணம் பொது உடைமை பகுத்தறிவு போன்ற புரட்சிகர கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் கிளாஸில் அந்த லைனே நான் சொன்னேன் ஓகேங்களா இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் யார் பேசுவா பொது உடைமையும் பகுத்தறிவு யார் பேசுறா அப்படின்னு பாட்டிங்கன்னா நம்மளுடைய புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிதாசன் அவர் தான் அவர் தான் பேசுகிறார் ஓகேங்களா இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கூடிய வரிகளை அப்படியே கேள்வி ஓகேங்களா இப்போ நாமக்கல் கவிஞர் சொல்லிட்டு யார் நம்ம சொல்கிறோம் அப்படி பாத்தீங்கன்னா வே ராமலிங்கனார் அவர் தான் நாமக்கல் கவிஞர் சொல்லுவோம் இவரை காந்தி கவிஞர் அப்படிங்கிறத சொல்லுவோம் சரிங்களா தேசிய கவிஞர் யார் நம்மளுடைய பாரதியார் தான் ஓகேங்களா கவிமணி யாரு நம்ம லாஸ்டா படிச்சிருந்தோம் ஓகேங்களா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருந்தோம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து ஒரு பள்ளியில் பணியாற்றி இருப்பாங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம படிச்சிருந்தோம் ஓகேங்களா ரைட் இதுதான் அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து ஏ ரெண்டாவது கொஸ்டினுக்கு தேர்ட் கொஸ்டின் பிசிகாந்தேரை என்ற நூலின் ஆசிரியார் ஓகே இது வந்து எக்ஸ்ட்ரா சிக்ஸ்த் புக்கில் இருக்காது ஆனால் நான் கிளாஸ் நடத்தும் போது நான் சொல்லியிருந்தேன் பிசிகாந்தியாருங்கிறது ஒரு நாடக நூல் அது வேற முக்கியம் ஓகே வெறும் நூல் கிடையாது இது ஒரு நாடக நூல் இந்த நூலுக்காக தான் பாரதிதாசன் என்ன பெற்றிருப்பார்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார் அப்போ இந்த நூலுடைய ஆசிரியார் பாரதிதாசன் ஓகே இது ஒரு நாடக நூல் இதற்காக பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருந்தார் ஓகே ஞாபகம் வச்சுக்கோ ஓகே நெக்ஸ்ட்டு பாரதிதாசன் எழுதிய நூட்களில் சரியானவை ஓகே பாரதிதாசன் எழுதிய நூட்கள் நான் சொல்லியிருந்தேன் இரண்ட வீடு குடும்ப விளக்க தான் சொல்லியிருந்தேன் ஓகேவா பார்க்கலாமா அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்கலாம் இரண்ட வீடு எஸ் இவர் எழுதுனது அழகின் சிரிப்பு எஸ் இவர் எழுதுறது குடும்ப விளக்கு எஸ் பாரதிதாசன் எழுதுறது என் கதை ஓகே என் கதைங்கிறது இவர் எழுதுறது கிடையாது அப்போ இது யார் எழுதுனது நாமக்கல் கவிஞர் எழுதுனது ஓகே என் கதை அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குலி அப்புறம் மலைக்கல்லன் அப்படி சொல்லிட்டு நூல்கள் எழுதியிருப்பார் நாமக்கல் கவிஞர் எழுதுனா அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது சரியானது இரண்டு இருண்ட வீடு அழகின் சிறப்பு தமிழ் இயக்கம் குறிஞ்சி திட்டு எஸ் இந்த இது கரெக்ட் ஓகே இதுதான் एक्चुअली கரெக்ட்டான ஆப்ஷன் பி ஓகே இதுதான் எல்லாமே இது இந்த மூணு ஆப்ஷன் இதுக்கு பார்த்தலாமா அழகின் சிறப்பு இவர் எழுதுனது தான் இருண்ட வீடு எழுதுனது தான் பாண்டியன் பரிசு இவர் தான் ஆனா நூறு ஆசிரியம் இவர் எழுதல எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் நான் நேத்து வீடியோல கமெண்ட் கூட பண்ண சொன்னேன் நூறு ஆசிரியம் அப்படி நூறு எழுதியவர் யார் என்னது பாவலரேறு பெருஞ்சித்ரனார் ஓகே இங்க பார்க்கலாமா பாண்டியன் பரிசு எஸ் இவர் எழுத பாலகிருஷ்ணன் தான் வெற்றி வேக்கே இவர் எழுதுறாப்பா ஓகே வெற்றி வேக்கே இவர் எழுதுல வெற்றி வேக்கே ஐ திங்க் வந்து பாத்தீங்க புக்ரவரும் ஒரு ஆத்திரம் எழுதி இருப்பார் இரண்டு வீடும் தமிழ் இயக்கமும் இவர் எழுதது ஓகே அப்போ இரண்ட வீடு அழகின் சிரிப்பு தமிழ் இயக்கம் குறிஞ்சி திட்டு பாண்டியன் பரிசு இது எல்லாமே இவர் எழுதிய நூல்கள்தான் அந்த வெற்றி வைக்கை நூறாசிரிய மென்கதை இது மட்டும் இவர் எழுதிய நூலுக்கு கிடையாது ஓகே அப்போ இந்த மூணு ஆப்ஷன் ரினேட் பண்ணிட்டு ஆப்ஷன் பி போட்டுறலாம் ஓகே தெரியன்னா கூட மத்தத படிச்சு வச்சு பண்ணலாம் அடுத்து துரை மாணிக்கம் என்ற பெயர் இயற்பெயரை உடையவர் யார் ஓகே இந்த ரெண்டு பேர் முக்கியம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும் என்ன கன்ஃபியூஸ் ஆகும்னா துரை மாணிக்கம் துரை ராஸ் கன்ஃபியூஸ் ஆகும் ஓகேங்களா துரை மாணிக்கம் துரை ராசு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது துரை மாணிக்கம்னா பெருஞ்சித்திரனாருடைய பெயர் துரை ராசு அப்படின்னா யாருடைய பெயர் முடியரசனுடைய பெயர் ஞாபகம் வச்சுக்கணும் ஓகே துரை ராசு அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே சின்ன வயசுல இவரை வந்து இவங்க அம்மா இவங்களுடைய பாட்டி எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசு ராசு ராசுன்னு கூப்பிடுவாங்க அதனால இவருடைய பேர் துரை ராசு அப்படின்னு இயற்பெயர் கொண்டது பின்னாட்கள் அவர் என்னவா மாத்திக்கிட்டாரு முடியரசன் மாத்திக்கிட்டாரு இவர் நம்ம என்ன சொல்றோம் திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு நம்ம சொல்றோம் யார முடியரசன் ஓகே இவருடைய பட்ட சிறப்பு பெயர் பாவலரேரு அப்படின்னு நம்ம சொல்றோம் ஓகே

கனிச்சாறு கொய்யா கனி பாதியக்குத்து இந்த நூல் வேறு தான் ஞாபகம் வரும் அப்போ எத்தனை தொகுதிகள் எட்டு தொகுதிகள் நம்ம சொல்லிருந்தோம் ஓகேவா நம்ம ஒரு ட ஃபோர் பாய்ண்ட்டாவே அது இருந்தது எட்டு தொகுதிகள் மொத்தம் ஓகே கனிச்சாறுகிற நூல் வேணும்னா அந்த பாடலும் நமக்கு நம் பாடத்தலைவருக்கூடிய பாடலும் நமக்கு வந்துருக்கும் வந்துருக்கும் ஓகே நெக்ஸ்ட் பாவலர் ஏர் நம்ம இப்பதான் பேசணும் பாவலர் ஏறுங்க ஒரு பட்டத்தை உடையவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சித்திரனா ஓகே பாவரே வந்து இயற்கை துரை மாணிக்கம் நம்ம சொல்றோம் ஓகேங்களா எழுதி நூல்களை வந்து நம்ம நிறைய பாத்துருந்தோம் ஓகே ஷார்ட் கட்டிருந்தோம் ஓகே முடியரசு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சுரதாவை என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உவமை கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம் உவமையா வந்து கவிதை சொல்லுவாராம் ஓகே உவமை கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க வாணிதாசனை வந்து தமிழகத்தின் வேர்ட்ஸ் சுவர்த் அப்படின்னு சொல்லுவாங்க இயற்கையை வெறுஞ்சி எழுதுவது இவர் தான் சிறந்தவர் ஓகே அதனால

ஒரு நிலத்தில் அதாவது ஒரு நிலத்துல ஒரு சிட்டுக்குருவி தேன் குடிச்சது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் ஓகேங்களா அதுதான் நம்ம சொன்னோம் யாரு நூறு இந்த இதழ்கள் நடத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சுத்திறனார் ஓகே பாவலர் தான் இந்த மூணு இதில் ஓகே தமிழகத்தில் கவிஞர்கள் என்னென்ன இதழ் நடத்துறாங்கன்னு முக்கியம் இப்பதான் நம்ம சொன்னேன் ராஜா மாட்டாண்டம் கொல்லிப்பாவை அப்படிங்கிற ஒரு இதில் நடத்தியிருப்பாரு அப்புறம் ஒரு இதழ் வரும் நிறைய இதழ்கள் போக போறோம் யூனிட் எயிட்ல நம்ம என்ன படிக்கணும்னா அண்ணா நடத்திய இதழ்கள் எல்லாம் நம்ம படிக்கணும் ஓகேங்களா தென்மொழி தமிழ்ச்சி தமிழ் எல்லாம் இதை நடத்தியவர் பெருஞ்சு நார் நெக்ஸ்ட் பின்வரு நடத்து பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் பாருங்க இவர்தான் நம்ம என்ன படிச்சிருந்தோம் எழுதிய நூல்கள் எதை கேட்டு இருந்தாங்க இப்ப என்ன கேக்குறாங்க எழுதாத நூல் சாக்கெட்டு நமக்கு தெரியும் ஓகே அப்பா அத வச்சு ஆப்சர் இன்வைட் பண்ணிடலாம் கொய்யா கனி நமக்கு ஞாபகம் கனின்னு வந்தாலே இவர் எழுதுனது தான் அப்போ இது கிடையாது இது வந்து அவர் எழுதுனது தான் ஆன்சர் கிடையாது ஓகேங்களா நூறு ஆசிரியம் இப்போ தான் நம்ம பார்த்தோம் இந்த பாரதாசன் நூல் அப்போ இதுவும் கிடையாது ஓகே எழுதா நூல்கள் கணிச்சாறு எஸ் கணிச்சாறு நூல் தானே எட்டு தொகுதி இப்போ பார்த்துருந்தோம் எஸ் அப்போ நீங்கள் ஆஃப்டர் எலிமினேட் பண்ணியே கடைசி இதுதான் தான் சொல்லிடலாம் பின்னாடுகளை பரிசு இருந்தா கூட சொல்றோம் சங்கோலினோட எழுதியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் கவிஞர் ஓகே இப்பதான் நம்ம பார்த்தோம் என் கதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு நூல் எழுதினார்ல தான் இவரும் சங்கோலி மலைக்கலைன்னு சொல்லிட்டு நூல் எழுதினார் அடுத்து பள்ளிப் பறவைகள் பாவிய கொத்து என்ற நூல்களையும் ஆசிரியர் யார் என்ன பாருங்க சார் பாவிய குத்து எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு சிக்ஸ்த் தினமத்தை நடத்துறீங்க ஆனால் பள்ளிப்பறவை நடத்தவே இல்லையே எஸ் நடத்துற ஆனால் டென்த்து இருக்குது ஓகே ஆனாலும் தெரியுறதுக்காக இப்பவே நம்ம சிக்ஸ்த் நம்ம கொடுத்துருக்கோம் ஆனால் இதை வச்சு நீங்கள் ஆன்சர் எழுதிடலாம் அதனால தான் ஓகே ரெண்டுமே கொடுத்தாதான் ரெண்டுமே தெரியாது கொடுத்தாதான் டவுட்டு ஓகே நம்ம நடத்துறது இதை வச்சு மட்டுமே நீங்கள் ஆன்சர் எழுதலாம் தெரியுறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் பள்ளிப்பறவை கொடுத்துருக்கோம் ஓகே இதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்போ தான் நம்ம பார்த்துருந்தோம் இந்த நூலுடைய பெருஞ்சித்திரா எழுதிருப்பார் ஆனால் பெருஞ்சித்திரனுடைய பேர் இருக்கா இல்லை அப்போ பெருஞ்சித்திரனுடைய பெயர் வேணும்னா எங்கே போகணும் துரைமாணிக்கம் மாணிக்கம் பெயரை சூஸ் பண்ணணும் ஏன்னா அவருடைய பெயர் இயற்பெயர் துரை மாணிக்கம் ஓகே இப்படி தான் கேள்விகளை நினைவு வைக்குவதற்காக நம்ம இயற்பெயரை வச்சு நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம் ஓகே அப்போது பாவிய குத்து நூறாசிரியம் கனிச்சாறு கொய்யா கனி எழுதுனது போக ப்ளஸ் பள்ளி பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு நூல் எழுதி ஓகே நடத்த போது சொல்லி இந்த கூடுதலாக ரெண்டு நூல் எழுதி எழுதியிருப்பார் டென்த் புக்கில் இருக்கும் அதை ஒரு நூல் தான் என்னது பார்த்தீங்கன்னா பள்ளி பறவைகள் ஓகே நெக்ஸ்ட்டு இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர் நான் இளங்கோவடிகளை பற்றி கதையே சொல்லிடுது இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னருடைய தம்பி ஓகேங்களா ஸோ இளங்கோவடிகள் தான் மன்னராக வேண்டியது ஆனால் அவர் வந்து புலவர் புலவராகணும்னு ஆசைப்பட்டதுனால அவர் வந்து அவருடைய பதவியை வந்து தம்பிக்கு விட்டு கொடுத்துட்டு அவர் வந்து புலவராக இருப்பார் ஓகே அவர் தம்பி யார் சேரன் செங்குட்டுவன் அப்படினால அது என்ன மரபு அப்படின்னு சேர மரபு அவர் தான் சிம்பிளாக பிடிச்சிருக்கேன் ஓகேங்களா சேர மரபு இளங்கோவடிகள் என்ன மரபு சேர மரபு இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகார நூலை எழுதியிருப்பார் ஓகே சில வடிவத்தை நம்ம காமிச்சிருப்போம் நேற்று வீடியோ ஓகே நேற்று வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலே இதுக்கு முன்னாடி வீடியோ இருக்கும் அதை பார்த்துருங்க சரி அப்பதான் நம்ம என்ன நமக்கு புரிய வரும் சிலப்பதிகாரம் எழுதியிருப்பாரு இரண்டாம் கிபி இரண்டாம் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் சேரமரபை சேர்ந்தவர் இவரும் சீத்தரை சாத்தனாரும் ஒரே காலத்தை சம காலத்தை சேர்ந்தவர்கள் ஓகேங்களா ரைட் நெக்ஸ்ட் முதல் காப்பியம் பாருங்க பாருங்க சுவாரஸ்யமானது முதல் காப்பியம் மு தமிழ் காப்பியம் சமுதாய காப்பியம் ஒற்றுமை காப்பியம் நாடக காப்பியம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நல்லா பாருங்க நான் நேற்று என்ன சொல்ல நாடக காப்பியம் சொல்லலை ஆனால் இங்கே வந்திருக்கா இதுதான் நைன்த்லேயோ டென்த்துலேயோ சிறப்பதிகாரம் திருப்பியும் வரும் எல்லா டாப்பும் இங்கே படிக்கக்கூடிய எல்லா டாப்பும் பாரதிதாசனையும் எங்கே வருவார் செவன்த்தில் வருவார் ஓகேங்களா பாரதியாரும் எங்கே வருவார் நைன்த்தில் வருவார் திருப்பி எல்லா புலவர்களும் எல்லாரும் பேரும் திருப்பி திருப்பி வருவாங்க ஓகேங்களா அப்படி வரும்பொழுது நம்ம கூடுதலாக தான் பாயிண்ட் அப்படி போய் தவிர கம்மியாக படிக்க மாட்டோம் அதுலேயும் டெக்ஸ்ட்டில் ஒரு சில பாயிண்ட் படிச்சுருப்போம் அதுக்கும் ப்ளஸ் கூடுதலாக நிறைய பாயிண்ட் படிக்கிறோம் ஓகேங்களா அப்போ நாடா காப்பி என்று அழைக்கப்படுவது ஓகே இது எல்லாமே முதல் காப்பியில் இது தமிழ் தமிழில் வந்து முதல் காப்பியம் சிலப்பதிகாரம் எழுதியடைய இளங்கோவடிகள் ஓகே ஞாபகம் வச்சுக்கணும் சமுதாய காப்பி இன்னொரு பேர் கூட இருக்குது என்ன பேர் குடிமக்கள் காப்பியம் ஏன்னா ஹீரோவே யார் தான் குடிமக்கள் தான் அதனால தான் ஓகேங்களா நாடா காப்பியம் கூட சொல்கிறாங்க எக்ஸ்ட்ரா பேர் ஓகே ஞாபகம் வச்சுக்கணும் மணிமேகலை எழுதிய யாரு சார் அப்படின்னா சீத்தலை சாத்தனர் ஓகேங்களா தான் சொன்னேன் சிலப்பதிகாரத்துடைய முடிவு தான் மணிமேகலுடைய தொடர்ச்சி ஓகே ராவண காவியத்தை எழுதிய புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க புதுசா சேர்த்து இருந்தாங்க ராவண காவியத்தை ராவண காவியத்தை எது யாருன்னா புலவர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க புலவர் குழந்தை பெரியாருடைய வேண்டுதலுக்கு இடங்க திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பார் மிக குறிப்பிட்ட நாட்களே உரை எழுதியிருப்பார் ஓகே அடுத்து சீவக சிந்தாமணியை ஏற்றியவர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர் அவர் தான் சீவக சிந்தாமணி எழுதியவர் ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒன்று இது ஒன்று இது ஒன்று இந்த ரெண்டுமே இரட்டை காப்பியங்கள் கூட நம்ம சொல்கிறோம் சரிங்களா ரைட் நெக்ஸ்ட் போகலாமா சோழ மன்னர்களின் மாலை ஓகே சோழ மன்னர்கள் என்ன மாலை அந்த பாடல் வரிகளில் திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் இப்படி நம்ம பாடல் வரிகளை அந்த பாடல் வரிகளில் காவிரி நாட்டான் அப்படின்னு ஒரு வார்த்தை காவிரி நாடான என்ன நாடு சோழ நாடு இப்போ சோழ நாட்டு மன்னர்கள் எந்த பூவை சூடுவார்கள் அது எந்த பூ மாலையை சூடுவார்கள் அப்படின்னா பூ மாலையை சூடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பணம் பூ மாலை யார் சூடுவார்கள் சேர மன்னர்கள் சூடுவார்கள் வேப்பம்பூ மாலை யாரை சூடுவார்கள் அப்படின்னு நம்மளுடைய பாண்டிய மன்னர்கள் சூடுவார்கள் பாண்டிய மன்னர்கள் சூடுவார்கள் சரிங்களா இது என்ன வெச்சி மாலை எஸ் வெச்சி மாலை இருக்குது ஓகேங்களா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து மாலைகள் இருக்கும் ஓகே வெச்சி வஞ்சி உளுங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து எட்டு சம்திங் மாலைகள் இருக்கும் அந்த மாலைகள் வந்து ஒவ்வொரு போர் புரிவதற்குரிய போர் புரியக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு டைம்லயும் வந்து சூடுவாங்க ஓகேங்களா ஃபார் எக்ஸாம்பிள் எதிரி நாட்டின் மதுரை வந்து சுற்றி வளைப்பதற்காக என்ன மாலை வெற்றி அடைந்தவன் என்ன மாலை ஓகே அதாவது எதிரி நாட்டு மன்னருடன் போர் புரிவதற்கு முன்னாடி என்ன மாலை என்ன பூ இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு இருப்பாங்க அதை நம்ம பின்னாட்களில் பார்க்கலாம் ஓகேங்களா ஆன்சர் வந்து சோழ மன்னர்கள் மாலை வந்து அத்தி மலர் மாலை தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை சூடியவன் யார் அப்படின்னு கேட்பாங்க சோழ மன்னர்கள் தான் சரிங்களா அடுத்த ஒரு காணி நிலம் என்ற ஆசிரியர் நூலின் ஆசிரியர் காணி அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம் நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு அளவு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் காணி என்ற பாரதியின் ஆசிரியர்னா நம்மளுடைய பாரதியார் நம்ம சொல்லியிருந்தோம் பாரதியார் தான் ஓகே பாரதியாருக்கு இயற்பெயர் பற்றி சுப்பிரமணியன் தான் அவருக்கு பாரதி அப்படின்ற பட்டத்தை கொடுத்தது யாரு நம்மளுடைய எட்டேபுர மன்னர் அவர் தான் பாரதி அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருப்பாரு ஓகே கவிமணி தேசிய விநாயகப்பள்ளி நம்மளுடைய ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருப்பார் ஓகே நெக்ஸ்ட்டு எஸ் இப்பதான் அந்த பாருங்க சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னா பாரதியார் தான் ஓகே சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டவர் பாரதியார் இவர் ஒரு வந்து விடுதலை போராட்ட வீரர் விடுதலைக்காகவும் பெண்கள் உரிமைக்காகவும் இவர் வந்து கவிதைகள் எழுதியிருப்பார் ஓகேங்களா பாண்டிச்சேரி மாநிலத்தான் அங்கங்க தலைமுறைவா இருந்து விடுதலைக்காக பிரச்சாரங்கள் மூலமாக கவிதைகள் மூலமாக உணர்ச்சி பொங்க மக்களை வந்து அந்த கவிதை மூலமாகவே உணர்ச்சியை தூண்டிவிடுவர் அதுதான் அந்த காலத்தினுடைய கவிஞர் நம்ம பாரதியருடைய சிறப்பு சரிங்களா அடுத்து பாருங்க பாரதியார் எழுதாத நூல் கேட்குறாங்க சுவாரஸ்யமான விஷயம் இது நல்லா படிச்சோம் பாரதியார் வந்து எழுதாத நூல் எப்படி நம்ம இன்னொரு ஒரு இது பெருஞ்சித்தனால் எழுதாத நூல் பார்த்தோம் அதே மாதிரி இங்கே பாரதியார் எழுதாத நூல் பாருங்க புதிய ஆத்திச்சுடி கேள்விப்படாத மாதிரி இருக்கும் என்ன நேற்று படிக்கிறேன் ஓகேவா பாஞ்சாலி சபதம் எஸ் பாரதியார் எழுதுனது தான் ஓகே குயில் பாட்டு இதுவும் பாரதியார் எழுதுனது தான் தமிழ சீன் கத்தி புதிய ஆத்திச்சுடி இது மட்டும் தெரியுது அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும் சரிங்களா நான்

ஓகே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அது நான் ஊருக்கே தெரியும் சார் இதெல்லாம் ஊருக்கே தெரியும் எஸ் உண்மைதான் இந்த அத்திச்சுடி இது தான் புதிய ஆத்திச்சுடி இது யார் கேட்பாங்க ஓகேங்களா அதுதான் நம்ம பாரதியார் புதிய ஆத்திச்சுடி இருந்தது யாரு பாரதியார் சரி சார் இது கூட பரவாயில்ல இன்னொரு ஒரு ஆத்திச்சுடி இருக்குது என்ன தெரியுமா அறிவியல் ஆத்திச்சுடி பாருங்க அறிவியல் ஆத்திச்சுடி இது தெரியுமா நெல்லை சு முத்து அறிவியல் ஆத்திச்சுடி எழுதுறது நெல்லை இவரை வந்து அப்துல் வந்து பாராட்டியிருப்பார் தன்னை அலடிநத்தில் யோசிப்பவர் இவர் வந்து இஸ்ரோல ஓகேங்களா ரொம்ப வந்து சிறப்பான அறிவியல் சம்பந்தமான சிறப்பான நபர் அவர் வந்து அறிவியல் ஆத்திச்சுடின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்காங்க ஓகேங்களா அப்போ அந்த தமிழச்சின் கத்தி மட்டும் யார் எழுதாதது அப்படினா பாரதியார் எழுதாத நூல் ஓகே வச்சுக்கணும் நெக்ஸ்ட் திருக்குறளுடைய அதிகாரங்களுடைய எண்ணிக்கை அதோடைய முப்பால் பிரிச்சிருக்காங்க திருக்குறள் வந்து முப்பாலா பிரிப்பாங்க ஓகேங்களா ஆக்சுவலா மொத்தம் வந்து திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்கள் இருக்குது ஓகே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்கள் இருக்குது மொத்தம் முப்பால் இருக்குது ஓகேங்களா முப்பால் இருக்குது அவர் வந்து ஒன்பது இயல்களும் இருக்குது ஓகேங்களா ஞாபகம் வச்சுக்கணும் ஒன்பது இயல்கள் கிடையாது பதினோரு இயல்கள் அப்போ மொத்தம் அப்படின்னா அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அற அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இதுல எந்தெந்த அதிக எந்தெந்த பால்களுக்கு எவ்வளோ அதிகாரங்கள் ஒதுக்கப்பட்டு அதுதான் பார்க்கணும் ஓகே ஆக்சுவலாக ஃபேன்சி நம்பராக இருக்கும் முப்பத்தி எட்டு எழுபது இருபத்தஞ்சு எஸ் முப்பத்தி எட்டு எழுபது இருபத்தஞ்சு

திருக்களுடைய பிரிவுகள் அடுத்து வாயுரை வாழ்த்து உத்திர வேதம் முதுமொழி தமிழ்மறை என்ற சிறப்பு பொருளை கொண்ட நூல் எது ஈஸி தான் ஓகே திருக்குறள் வாயுரை வாழ்த்து உத்திர வேதம் முதுமொழி தமிழ்மறை இந்த மூணு சிறப்பு கொண்டது திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் ஓகே இது எல்லாமே புக்கில் இருக்குங்க நடத்துனால நீங்கள் புக்கை படிச்சு தான் தெரிஞ்சிருக்கும் ஓகே வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரதியார் அவர் தான் சொல்லிப்பார் அவருடைய கொட்டேஷன் தான் பாரதியார் வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் எழுச்சி மிக்க சொல்லியிருப்பார் அடுத்து பாருங்கள் எஸ் நான் நடத்தும் போதே சொன்ன பாடல் வரி இங்கு இடம்பெற்றுள்ளது திங்களை போற்றுதும் திங்களை போற்றதும் இன்னும் தொடங்கக்கூடிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஓகேங்களா என்ன நூல் சிலப்பதிகாரம் இந்த சிலப்பதிகாரத்துல தான் இயற்கையை வந்து வாழ்த்தி வந்து கூடியிருப்பாங்க அதுதான் திங்கள்னா நிலவு நிலவை பாராட்டியிருக்கிறாங்க அடுத்த கட்டமாக ஞாயிறு ஞாயிறுனா சூரியன் சூரியனையும் பாராட்டியிருக்காங்க அடுத்து பாட்டிங்கன்னா நம்மளுடைய மாமலை மலையையும் போட்டி பாருங்கள் அதான் இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த பாடல்கள்னா அது சிலப்பதிகாரம் தான் ஓகேங்களா திங்களை போற்று திங்களை போற்றுதும் மாமலை போட்டுதும் ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் மூத்துறை நல்வழி நூலின் ஆசிரியர் யார் அப்படி நான் சொல்லியிருந்தோம் ஔவையாரை பற்றி நடத்தும்போது போது நம்ம சொல்லியிருந்தோம் மூதுரை கமா நல்வழி கமா கொன்றை வேந்தன் அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆத்திச்சுடி இந்த மூ நான்கு நூல்களை நடத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரி எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார் ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் என்ற பாடல் அடி அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அதாவது கற்றவனுக்கு சென்ற சிறப்பு அப்படின்னு அடிப்படையில மன்னனையும் கற்றவனையும் அதுல படித்தவனையும் வந்து ஒப்பிட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அவ்வையார் வந்து மூதுரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல்ல வந்து சொல்லியிருப்பாங்க அதுதான் மன்னனும் மாசற்ற கற்றோனும் சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க சரிங்களா அதுதான் என்ன நூல் அப்படின்னா மூதுரை அந்த நூல தான் சொல்லியிருப்பாங்க சரி அவ்வையார் எழுதி நூல் இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நூல் இந்த நூல் இந்த நூல் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய அவ்வையார் எழுதினது இது மட்டும் கிடையாது அந்த மூதுரையில மொத்த எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க மொத்தம் முப்பத்தி ஓரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது மூதுரை தான் சரிங்களா நெக்ஸ்ட் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் அழைக்கப்படுவது அதாவது நம்ம ஒவ்வொரு கவிஞருக்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர்கள் சொல்லிருந்தோம் பாரதிதாசனா பாவேந்தர் புரட்சி ஓகேங்களா நம்மளுடைய பாரதியாரா மகாகவி தேசிய கவி அப்படின்னு சொல்றோம் அதுக்கப்புறம் பார்த்து நம்மளுடைய என்ன சொல்றது நம்மளுடைய இவர சொல்லியிருந்தோம் அது சுரதாவ நம்ம என்ன சொல்லிருந்தோம் ஓமை கவி அதே மாதிரி இங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பாத்தீங்கன்னா உழைப்பாளிகளுடைய உயர்வை பத்தி பேசியிருப்பார் ஓகேங்களா அதனால இவருக்கு என்ன பட்ட பேர் சிறப்பு பெயர் சொல்ல மக்களுக்காக பேசினால மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க ஓகேங்களா இவருக்கு மக்களுக்காக பேசினாலும் மக்கள் கவிஞர் சொல்றாங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு ரைட் காந்திய கவிஞர் யார் சார் நாமக்கல் கவிஞர் யார் சார் ரெண்டுமே ஒன்னுதான் தான் ஓகேங்களா ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் ஓகே நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க காந்தி கவின்னு சொல்லுவாங்க யார் அப்படின்னா நம்ம நாமக்கல் வே ராமலிங்கனார் அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த நாடக கவிஞர் வந்து எதாவது ஆப்ஷன்காக கொடுத்துருந்தோம் அப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம் அடுத்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாரு நம்மளுடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எளிய தமிழில் அதாவது மக்களுக்கு புரியக்கூடிய தமிழில் ஓகே சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலமையதா புலமைவாதியாக தமிழை வந்து தூய தமிழை பேசுகிறேன் யாருக்கும் புரியாது இப்போ மக்களுக்கு புரியக்கூடிய மொழியில வந்து சீர்திருத்த கருத்துக்களை பாடியவர் யாருன்னா பட்டுக்கோடு கல்யாண சுந்தரம் இது வந்து நம்மளுடைய உடுமலை நாராயண கவி நான் சொல்லியிருந்தேன் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்று கூறும் நூல் அப்படி சொல்றாங்க ஒரு பாடலுடைய ஒரு முதல் வரியாக இருக்கு நன்றி எறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு என்று கூறும் நூல் என்ன ஆசார கோவை ஓகே நமக்கு நாற்பது கிடையாது ஆசார ஆசார கோவை கோவை மட்டும்தான் நூறு வெண்பாக்களை கொண்ட நூல் நூறு வெண்பாக்களை கொண்ட நூல் இதோட ஆசிரியர் யார் சொல்லணும் பெருவாயின் மொழியார்

கல்லெடுத்து முன்னெடுத்து காட்டு பெருவழியை என்ற பாடல் வரியை இது வரைக்கும் முடியுது என்ற பாடல் வரியை பாடியவர் யார் அப்படியா அதாவது கல்லெடுத்து முன்னெடுத்து காட்டு பெருவழியை அப்படின்னு சொல்றாங்க இந்த பாடல் வரி ஏற்றியவர் யாருன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுவது யாரு எஸ் ஆப்ஷன் இருக்கக்கூடிய முடியரசன் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஓகேங்களா அடுத்து பாருங்க அதே கொஸ்டி திராவிட நாட்டின் வானம்பாடி யாரு முடியரசன் ஓகே நம்ம சிக்ஸ்த் செய்யுள் மட்டும் வச்சுக்கோங்க ஒரே கொஸ்டி ரிப்பீட் ஆன மாதிரி இருக்கும் இதுதான் நல்லா ஆரா பதிஞ்சுக்கோங்க இயற்கை இயற்கை வந்து அதாவது தமிழகத்தின் வேட் சுவர்த் உவமை கவிஞர் பாவேந்தர் இவர் பேர் ஓகே நெக்ஸ்ட் காவிய பாவை என்ற நூலின் ஆசிரியர் ரொம்ப முக்கியமானதுப்பா அதாவது என்ன சொல்லியிருந்தேன் இது இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பெயர் மாதிரியே இருக்கும் இவருடைய நூல்கள் எல்லாருமே என்ன நூல்கள் தான் ஒண்ணு பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா காவிய பாவை ஓகே இன்னொன்னு என்ன அப்படின்னா பூங்கோடி அப்படின்னு வரும் ஓகே இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பூங்கோடி அப்படின்னு வரும் அப்போ இந்த மாதிரி நூலை எழுதினது யாரு அப்படின்னு அவருடைய முடியரசு ஓகே அவருடைய பெயர் நம்ம என்ன சொல்றோம் துரைராசு அப்படின்னு நம்ம சொல்றோம் ஓகே அப்படியே பெயர் தான் கொடுத்துருக்காங்க துரைராசு அடுத்து பாருங்க எஸ் நான் சொன்னேன் பூங்கொடி வீரகாவியம் ஓகே வீரா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் பெண்களை ஒரு சில பெண்களை வீரா அப்படின்னு சொல்றோம் அப்ப வீரகாவியம் பூங்கொடி காவிய பாவை ஓகே இந்த யார் யாரு அப்படிப்பட்ட நம்மளுடைய முடியரசன் இருக்குதான் எஸ் முடியரசன் நெக்ஸ்ட் நாட்டுப்புற இயல் ஆய்வு நூலை தொகுத்தவர் யார் நான் சொல்லி நடத்தும் போதே சொல்லியிருந்தோம் இதை எழுதுறது யாருமே கிடையாது இல்லை நாட்டுப்புற பாடல்கள் வாய்வதையாக பாடக்கூடிய பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள் தாலா அட்டை எப்படி பிரிப்பீங்க நியாபகம் நினைக்கிறேன் மென்ஷன் இதெல்லாம் தா லாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் இதை எப்படி பிரித்து எழுதுவீங்க கமாண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க நேற்று சொல்லி எடுத்திருந்தேன் நான் டிஸ்பிளேலே காமிச்சிருந்தேன் தாலாட்டை எப்படி பிரித்து எழுதணும்னு சொல்லிட்டு கமாண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க நாட்டுப்புற இயல் ஆய்வு வந்து எப்படி வந்து யார் வந்து தொகுத்துரு அப்படின்னா சு சக்திவேல் தான் வந்து தொகுத்துருப்பார் ஓகே நாட்டுப்புற இயல் ஆய்வு ஓகே நாட்டுப்புற பாடல் வந்து ஏற்ற பாட்டு ஓட பாட்டு இந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம் அடுத்து கவி ஞாயிறு யாரு ஈஸியான ஷார்ட்கட் நான் சொல்லி இருந்திருந்தேன் ஓகே உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்க மேனேஜரோ உங்களுக்கு உயர் உயரதிகாரிகளோ வந்து லீவ் தரமாட்டாங்க எப்போ மாட்டாங்க நாட்டுக்கிழமை தெரியாம கூட லீவு தர மாட்டாங்க அப்ப ஞாயிறு லீவு தாடா ஓகே ஞாயிறு லீவு தாடா அப்ப இங்க ஞாயிறு ஞாபகம் வச்சுக்கோங்க தாடா அப்படிங்கிற விஷயத்த தாரா ஞாபகம் வச்சுக்கோங்க தாரா பாரதி ஓகேங்களா அப்ப கவி ஞாயிறு யாரு அப்படி நம்மளுடைய தாரா பாரதி தான் கவி ஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஓகேங்களா நெக்ஸ்ட் திருச்சியை ஆண்ட ரொம்ப முக்கியமான திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றியவர் யார் ஓகேங்களா யாருன்னா நம்மளுடைய தாயுமானவர் பராபரமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பராபர கண்ணின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை எழுதியிருப்பாரு கண்ணி அப்படின்னா ரெண்டு அடி செய்யுள்ளதான் கண்ணி ரெண்டு வரி தான் கண்ணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் வேற தாயுமானவர் வந்து எம் உயிர் போல் தம் உயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதியிருப்பாரு ஓகே இவருடைய பாடல்களை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்றோம் சரிங்களா அடுத்த லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலின் தழுவி எழுதப்பட்ட நூல் ஏது நல்லா ஞாபகம் பாருங்க லைட் ஆஃப் ஏசியா நான் சொல்லி விடுத்திருந்தேன் லைட் ஆஃப் ஏசியாவை இயற்றியவர் யாரு அப்படின்னு பாத்தோம்னா எட்வின் அருணால்டு லைட் ஆஃப் ஏசியாவை இயற்றியவர் யாரு எட்வின் அருணால்டு இந்த நூல் இங்கிலீஷ் லேங்குவேஜில் இதை தழுவி எழுதப்பட்ட நூல் எது அப்படி அப்படின்னா என்னுடைய ஆசியா ஜோதி அதான் ஏசியா ஆசியா ஜோதிக்கு பதிலாக எங்கள் லைட்டு அவ்வளோ ஓகே எழுதினது யார் அப்படின்னா நம்மளுடைய கவிமணி கவி மணி இவர் இருந்தா மறுமக்கள் வலியும் ஆன்மீகத்தை இவர் தான் எழுதியிருப்பார் சரிங்களா தீர்க்கதரிசி யார் சார் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே தீர்க்கதரிசி யார் கிடையாது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே அப்படின்னா ஒருத்தர் நம்மளுடைய கலித ஜிப்ரா அவருடைய கதையை வந்து தமிழை மொழிபெயர்த்திருப்பார் அவர் தான் தீர்க்கதரிசி ஓகே நெக்ஸ்ட் அந்த பெயர் தான் தீர்க்கதரிசி அடுத்து பிறகு கடைசியா நம்ம ஒரு கொட்டேஷனோட முடிக்கிறோம் தமிழ் தாய் ஓகே நம்மளுடைய தமிழ் தாயை வாழ்த்தி ஒரு ஒரு அது யார் படித்தது அதுதான் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினதாம் எங்கள் தாய் என்றவர் ஆக்சுவலா இது உரைநடையில வரும் ஒரு பாடல் வருகிறது நம்ம இதுலேயும் கொஸ்டின் இருக்கணும் என்று பிறந்தவள் என்று உணராத எங்கள் தாய் அதாவது என்று பிறந்தவர் என்று உணராத இயல்பினதாம் எங்கள் தாய் அதாவது எங்களுடைய தாய்மொழி எப்ப பிறந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மொழியை வந்து மூத்த மொழி சொல்லிட்டு புகழ்ந்து கூறுகிறார் யாரு நம்மளுடைய பாரதியார் ஓகே சி ஆப்ஷன் சி ஓகே பாரதியார் ஓகே ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம கடைசி தமிழ் கொட்டேஷன் முடிக்கிறோம் ஓகே அப்போ இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த் செய்யுள் இருந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் ஓகே வெறும் சிக்ஸ்த் செய்யுள் இருந்து இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாபிக் டாபிக்காக நம்ம கவர் பண்ணும்போது அதுதான் ஸ்ட்ராங்காக முடியும் ஓகேங்களா அடுத்து நம்ம நாளைக்கு கிளாஸில் நாளைக்கா இருந்த கமிங் டேஸ்ல நம்ம என்ன பண்ண போறோம் உரைநடை படிக்க போறோம் அப்போ உரைநடை படிக்கும் போது உரைநடையில இருந்து முப்பது முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அப்போ ஒரு டாபிக்கா படிச்சுட்டு நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம மனதான் ஆற பதியும் எந்த ஒரு விஷயம் மறக்காம இருக்கும் ரிப்பீட்டடா பார்த்த மாதிரி இருக்கும் இருந்தாலும் அதெல்லாம் ஞாபகம் அதெல்லாம் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் ரிப்பீட்டடா பார்த்தது உங்க ஆற மனதை பதிவு ஒரே பேரை திருப்பி திரும்பி பார்த்திருப்போம் ஓகே கவிமணி பார்த்துருப்போம் பார்த்திருப்போம் முடியரசன் பார்த்திருப்போம் ஓகேங்களா பட்டுக்கோட்டை நிறையா சுந்தர மக்கள் கவிஞர் நிறைய பேர் பார்த்திருப்போம் இருந்தாலும் அதான் ஏற்றுக்கிட்டு எல்லா விஷயமும் நம்ம மனசுக்குள்ள பதியணும் அதுக்காக

பாரதை ஏற்றியவர் நம்மளுடைய பட்டு கோடி கல்யாண சுந்தரம் ஓகே இந்த இந்த மாதிரி வந்து தலைப்பு அதுக்கேற்ற ஆன்சர் இந்த மாதிரி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க அடுத்த கிளாஸ்ல நம்ம தமிழ் உரைநடையில நம்ம சந்திப்போம் சரிங்களா தேங்க்யூ